ஹாய் எவ்ரிஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரவுண்டு ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா முடியிற seat என்ன அப்படிங்கிறது போட்டிருந்தோம். ரவுண்டு ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரவுண்டு ஒன்னா யாருன்னா ஒன் எயிட்டிலேருந்து ஒன் எயிட்டி டூவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். போன வருஷம் வந்து ஒன் செவன்ட்டி செவன்லேருந்து இரநூறு வரைக்கும் கூப்பிட்டாங்க. முந்தின வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டூலேருந்து இரநூறு வரைக்கும் கூப்பிட்டாங்க. இந்த வருஷமும் நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து இரநூறு வரைக்கும் கூப்பிடுவாங்க எதிர்பார்க்குறோம். ஸோ பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த ரவுண்ட் ஒன் மாணவர்கள் சொல்றது ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே டயர் ஒன் டயர் டூ கல்லூரிகளில் நல்ல நிறைய seat கிடச்சிரும், கவர்மெண்ட் காலேஜஸும் கிடச்சிரும். சார், ரவுண்டு ஒன்ல எந்த காலேஜ் முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த காலேஜஸ் எல்லாம் ரவுண்ட் ஒன் காரங்க நோட் பண்ணிக்கோங்க, ரவுண்ட் டூ காரங்க வச்சுக்கோங்க, பட் அதர் ஆப்ஷன்ஸும் தேடிக்கோங்கன்னு சொல்றதுக்காக அந்த வீடியோ போட்டேன். புரிஞ்சுதா? முடிஞ்சிரும்னு சொல்லும் போது நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், பட் ஆப்ஷன்ஸ்ல வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தகுந்த அந்த கட் ஆஃப் தகுந்த மாதிரி காலேஜஸ் வச்சுக்கோங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல அதே மாதிரி ரவுண்டு டூல முடிகிற சீட்டு நம்ம வந்து வைக்க போறோம். அதாவது ரவுண்டு டூல எந்தெந்த கல்லூரிகள் முடிஞ்சிரும்? கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏற்கனவே முடிஞ்சிரும், இசிஇ முடிஞ்சிரும், ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் வேணும்னா மேபி ஒன் ஃபிஃப்டிக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த ரவுண்டு டூ யாரு சார் அப்படின்னு கேட்டால் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கூப்பிடலாம்னு என்னுடைய கணிப்பு இந்த வருஷம். ஸோ அந்த ரவுண்டு டூங்கிறது நான் சொல்லக்கூடியது ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ள இருந்தீங்கன்னா இந்த கல்லூரி எல்லாம் முடிஞ்சிருக்கும். முடிஞ்சிருக்கும்னா என்ன அர்த்தம்னா, இந்த ரவுண்டு த்ரீ மாணவர்களுக்கு சொல்கிறேன், நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இந்த காலேஜஸ் கிடைக்கும்னு சொல்ல வரேன். அப்போ இந்த ரவுண்டு த்ரீல வரவங்க தான் இதை நோட் பண்ணிக்கணும். என்னன்னா இந்த காலேஜெல்லாம் முடிஞ்சிரும் ரவுண்டு டூவில். ஸோ நம்ம என்ன அதர் ஆப்ஷன்ஸ் தேடலாம் அப்படின்னு பாருங்க. எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் முடியாது, எல்லா கல்லூரியுமே இருக்கும், seat இருக்கும், தாராளமாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணி வாங்கிக்கலாம். பிசி எம்பிசி ஓசி பிசிஎம்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ் அங்கங்கே இருக்கும். But civil mechanical triple second பிரான்ச்சஸில் secondary branches E C E computer science இல்லாமல் செகண்டரி பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கும்ல, அதில் கண்டிப்பாக seat இருக்கும். நான் சொல்ல போகிற கல்லூரிகளில் நான் சொல்கிறது நூற்றி நாற்பத்தி ரெண்டு கீழே இருக்கிறவங்களுக்கு, நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த கல்லூரியெல்லாம் கிடைக்கும். இதுதான் நான் சொல்கிறேன், புரிஞ்சுதா? இப்போ ரவுண்ட் டூவில் முடிகிற சீட்லாம் பார்த்துடலாம். One three zero four Eswari Chennai, one two one six Saveetha, one three one seven Saint Joseph, two seven double one Kongu. ஆக்சுவலாக இந்த சென்ட் ஜோசப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கே மெக்கானிக்கல்லாம் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. One three zero nine Meenakshi Sundararajan, two zero two five Anna University Coimbatore, two seven zero two Bannari Amman Institute of Technology. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோர்சஸ் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா civil sorry C S C E C branches எல்லாம் முடிஞ்சிரும், மீதி எல்லா பிரான்ச்சஸுமே இருக்கும். Triple one two R M D, one two one zero Panimalar, இதில் நிறைய seat இருக்கும் கடல் மாதிரி. Two seven double two Sri Krishna College of Technology, இந்த கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டிக்குள்ளே முடிஞ்சிரும். Three zero double one U C E Trichy, Bharathidasan இன்ஸ்டியூட்னு சொல்லுவாங்க இல்லையா. Two seven zero nine G C Erode, Government College of Engineering Erode. Three four six five G C Trichy.
Two seven zero six doctor Mahalingam, இது வந்து பொள்ளாச்சி சைடில் இருக்குது. Double one two zero Velammal, one one seven one six Thanthai Periyar. அடுத்து double one two eight R M K, two six one eight Sona. இது எல்லாமே முடிஞ்சிருங்க. சோனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் போன்ற கோர்ஸுகள், அந்த கெமிக்கல் இன்ஜினியரிங் அந்த மாதிரி இருக்கும் தவிர இசிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எதிர்பார்க்காதீங்க. One zero two six U C E Kanchipuram, three eight one nine Saranathan, two seven three nine Sri Eswar, two seven six four K P R, four nine six two N E C National Engineering College Kovilpatti, one four double two S R M Valliammal, one three two four Sri Sairam Institute. Sri சாய்ராம்னு இன்னொன்று இருக்குது, அது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே முடிஞ்சிடும். Two seven one zero Karpagam. Karpagam ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்குள்ள சிஎஸ்சி பிரான்ச்சஸ் எல்லாம் முடிஞ்சிடும். மீதி பிரான்ச்சஸ் எல்லாம் ஒன் ஃபிஃப்டிக்குள்ள முடிஞ்சிடும். Two three two three six nine G C Dharmapuri, one three zero six J P R, five double zero nine G C Bodi, two seven three six doctor N G P, one three double one K C K C G College of Technology, two seven two three Velalar, five zero one zero Anna University Madurai, four zero two zero Anna University Tirunelveli, three four six four G C Thanjavur. இந்த கவர்மெண்ட் காலேஜஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஒன் சிக்ஸ்டிக்குள்ளேயே முடிஞ்சிரும். பட் ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் வேணால் மெக்கானிக்கல் சிவில் ஓரியன்ட் கோர்ஸ் கிடைக்கும், மீதி எதுவும் கிடைக்காது. கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். Two seven two six S N S Tech Coimbatore, two seven five one K G I S L, four nine five nine Kamaraj. அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா one two three seven Velammal Institute of Technology, triple one eight Veltech Multitech. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி மட்டும் இல்லைங்க, நிறைய கல்லூரிகள் இருக்கு. இந்த கல்லூரியெல்லாம் சீக்கிரமா சீட்டு ஃபில் ஆயிரும். அதுக்குன்னு மற்ற கல்லூரியெல்லாம் வேஸ்ட்டு, சீட்டு ஃபில் ஆகாது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு ஒரு லூப் கொடுத்துருக்கேன், சீட்டு இதில் சீக்கிரம் ஃபில் ஆயிடும். இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, சாய்ஸ் ஃபில்லிங்கில் வச்சுக்கலாம். அதை தவிர்த்து வேற கல்லூரிகள்லாம் இருக்கும், நம்ம போட்டிருக்கோம் tier one, tier two, tier three list எல்லாம் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நோட் பண்ணி வைங்க. இது வந்து ரவுண்டு டூல சீக்கிரமா ஃபில் ஆகக்கூடிய சீட்டு. ஸோ இன்னும் நிறைய கல்லூரிகள், கே எஸ் ரங்கசாமி போன்ற கல்லூரிகள், அதுக்கப்புறம் கொங்கு நாடு, இந்த மாதிரி நிறைய கல்லூரிகள் இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ரீ சக்தி இருக்குது, கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்கு, ராமகிருஷ்ண இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்கு. நிறைய அட்டானமஸ் கல்லூரிகள் கோயம்புத்தூர்ல இருக்கு, சென்னை ஜோன்லயும் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லைங்க, சுத்தி நான் சொல்றேன் நார்த் சவுத் ஜோன்லயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. விஎஸ்பி கரூர் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியமான கல்லூரி. விஎஸ்பி கோயம்புத்தூர், நம்ம கோயம்புத்தூர்ல சிஐஇடி, இதெல்லாம் வந்து நான் லிஸ்ட்ல விட்டுருக்கேன். காரணம் என்னன்னா இதெல்லாம் ரவுண்டு த்ரீ வரைக்கும் கொஞ்சம் சீட் இருக்கும், அதனால நான் விட்டுருக்கேன். இதெல்லாமே நம்ம அப்புறம் பேசுவோம் ரவுண்டு த்ரீல. இப்போ ரவுண்டு டூல முடிகிற சீட்டை பத்தி மட்டும் பேசிக்கோங்க, தெளிவா எழுதி வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு காலேஜ் மட்டும் எழுதி வைங்க. இன்னுமே புரியல அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. என்னென்ன விஷயங்கள் நம்ம பேசுறோம் அப்படிங்கிறது நல்லா பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நாளைக்கு காலையில வந்து பேச போறேன். ஏன்னா இந்த சீட்டு இருக்கிற அந்த பிரச்சனை, அந்த சீட்டு வந்து என்ன சொல்றது, மாணவர்களை வந்து ஃபோன் பண்ணி காலேஜ் மூலியமாவோ இல்லை வந்து ஏதோ ட்ரஸ்ட் மூலியமா கால் வரும்பொழுது மாணவர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பேசலாம். ஏன்னா இதை குறித்து நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது ஒரு பிரச்சனையோட நான் வர்றேன், அதை பற்றி நம்ம பேசுவோம். ஏன்னா அதை பற்றி பேசி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடையாது. எல்லாருமே கவர்மெண்ட் கோட்டா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் seat இருக்குன்னு சொன்னேன். அந்த சீட்டுக்கு வெயிட் பண்ணாமல் எல்லாரும் அந்த இதில் போகிறதுக்கு, அதாவது அப்பார்ட் ஃப்ரம் that counselling, நான் சொல்கிறதுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறீங்க, காசு இருக்கா காசு இல்லையான்னு தெரியல, மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறீங்க கூப்பிட்றாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்க, கட்டாயம் நமக்கு வந்து seat கிடைக்கும். நான் அதுக்கு தான் காலேஜஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருட்டிருச்சு. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. Thank you.